இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதியில இருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில விற்பனைக்கு இருக்கிற அந்த காணி. இந்த கிளை வீதியிலிருந்து போற இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதை இந்த காணிக்கு போற பாதை. இந்த பாதை வழியாக போனோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்தமாக 3 பரப்பு காணிக்கு 3 குழி குறைவாக இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நல்லூர் கந்தசாமி கோவில்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. அதாவது சரியான லொகேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பண்டாரிக்குளம் பிள்ளையார் கோவில், நல்லூர் பண்டாரிக்குளம் பிள்ளையார் கோவிலுக்கு பின்புறமாகத்தான் இந்த காணி இருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த 3 பரப்பு காணியும் இருந்து கொண்டிருக்குது. இந்த காணியின் லொகேஷனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்டா இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த காணியின் கூகுள் மேப் லொகேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. யாராவது இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை தெரிந்து கொள்றது அப்படின்னு சொன்னா இந்த மேப்பை பார்த்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கரண்ட் லைன் மின்சார இணைப்பு எடுக்கப்பட்டிருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த காணிக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதோட ஒரு தொட்டியும் கட்டப்பட்டிருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, குழாய் கிணறு அடிக்கப்பட்டு தொட்டி கட்டப்பட்டிருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியின் 4 புறங்களுமே பகுதியளவான மதில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது சுற்று மதிலோட தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோவில் கோபுரத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணிக்கு ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லூர் கந்தசாமி கோவில் கோபுரம் தெரியும். நல்லூர் கந்தசாமி கோவில் சுற்றாடல தான் 1 கிலோமீட்டர் உட்பட்ட பகுதியில இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த 3 பரப்பு காணியை நீங்கள் பிரித்து வாங்கிக் கொள்ள முடியாது. 3 பரப்பு காணியையும் ஒரே ஆள் தான் சேர்த்து வாங்கிக் கொள்ள முடியும். இந்த காணியை நீங்க பிரித்து வாங்கிக் கொள்ள முடியாது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 3 பரப்புக்கு 3 குழி குறைவான இந்த காணிக்கு என்ன வாசல் வீடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா வடக்கு வாசல் வீடு கட்டுவதற்கு மிக பொருத்தமான காணியாகத்தான் இருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணி சட்சதுர காணியாகத்தான் இருக்குது. ஒரு வீடு அமைப்பதற்கான ஏதுவான காணியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்கு பயன் தரும் மரங்கள் அப்படின்னு சொல்லி பெரிய மரங்கள் எதுவுமே இல்லை. ஒரு ஈரப்பிலா மரமும் அதே போல 2 கமுக மரங்களும் தான் இந்த காணிக்கை இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னா யாரை தொடர்பு கொள்ளலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இந்த காணி சம்பந்தப்பட்ட விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி மூன்று பரப்பு காணிக்கும் மொத்தமாக சொல்கிற விலை 3 கோடி 70 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக எடுக்கும் பொழுது நீங்கள் விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்கும். இந்த விலை வந்து நேரில் போய் பார்த்துட்டு விலையை கேட்டுக்கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிற இந்த 3 கோடி 70 லட்சம் அப்படின்றது பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலே அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்தோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னா இப்போ இதில் இருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவை என்றால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த உங்க நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை செக் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்யும் பொழுது அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்றது தான். இந்த வீடியோலையும் உங்களுடைய பாதுகாப்பு கருதி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோட நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.